Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஒரு கேள்வி இந்த காலை வேளையில கேட்கிறார். இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா? அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். பிரியமானவர்களே, பேதுருவினிடத்துல ஆண்டவராகிய இயேசு கேட்ட ஒரு கேள்வியை நாம் வாசித்திருக்கிறோம். இதே கேள்வியை நம் ஒவ்வொருவரிடத்திலும் நம்முடைய ராஜாவாகிய இயேசு கேட்பார் என்றால் நம்முடைய பதில் எதுவாயிருக்கும்? பேதுருவே, நீ அதிகம் அதிகமான காரியங்களை என்னுடைய ராஜ்யத்தின் பணிக்காக செய்திருக்கிறதை நான் அறிந்திருக்கிறேன். உன்னுடைய கையில பரலோகத்தின் திறவுகோள்களை நான் கொடுத்ததற்கு காரணம் அவ்வளவுக்கு அதிகமாய் நீ வெளிப்பாடு பெற்ற ஒரு பேதுருவாக இருந்தாய். கேள்வி, நீ என்னை நேசிக்கிறாயா? ஆனால் கேள்வி அதல்ல. அந்த கேள்வியோடு கூட ஒரு காரியம் கூட சேர்த்து ஆண்டவர் கேட்கிறார். இதிலும் அதிகமாய் நீ என்னை நேசிக்கிறாயா? மோர் தேன் these. சீமோனே, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவைகளை பார்க்கிலும் அதிகமாக நீ என்னை நேசிக்கிறாயா? இந்த படகு, இந்த வலை, இந்த தொழில், இந்த நண்பர்கள், உனக்கு இருக்கிற அநேக விதமான காரியங்கள், இவைகளை எல்லாவற்றிலும் பார்க்கிலும் நீ என்னை நேசிக்கிறாயா என்பதுதான் கேள்வி. தேவன் எதிர்பார்க்கிற அன்பு என்ன? ஒரு பூரணமான அன்பை ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறார். ஒரு வாலிபாலிலே நாம் காற்றடிக்கும் பொழுது அந்த பந்து முழு ஒரு உருவத்தை பெறுகிறது. அந்த பந்திலிருந்து காற்று இறங்கி போகும் என்றால் அந்த பந்து சுருங்கி இருக்கும். அந்த பந்து ஒரு முழு உருவத்தை பெற்றிருக்காது. அதுபோலதான் ஆண்டவர் இந்த காலவேளையில ஒரு பூரண அன்பை உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். ஊனமில்லாத அன்பு, கலப்படமில்லாத அன்பு, உண்மையான அன்பு. இந்த அன்பை தான் ஆண்டவராகிய தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிறார். பூரண அன்புள்ளவர்களாக இருங்கள். பூரண அன்பினால் உங்கள் இருதயம் நிரப்பப்படுவதாக. பரிசுத்த ஆவியானவர் அந்த அன்பை உங்கள் இருதயங்களிலே ஊற்றுவாராக.
இந்த காலவேளையில அந்த அன்பினால் நீங்கள் ஒவ்வொருவரும் நிறைந்திட பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்துல மனதார நான் உங்களை வாழ்த்துகிறேன். தேவ அன்பு உங்கள் இருதயங்களிலே ஊற்றப்பட கடவது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.